Hello friends, welcome to my channel. நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை இந்த செம்பருத்தி செடி இவ்வளோ பெரிய செடியாக வரும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா நான் பக்கெட்டில் தாங்க வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், பக்கெட்டில் தான் நான் வந்து வச்சுருக்கேன். இந்த பக்கெட்டில் வந்து இதை சின்னதாக இந்த அளவுக்கு ஒரு சின்னதாக ஒரு குச்சி தான் வச்சேன். ஒரு ஒரு குச்சி தான் ரொம்ப சின்னதாக மெலிசாக வந்து வச்சுருந்தேன். ஆனால் இப்போ பாருங்கள், இந்த சின்ன குச்சி வந்து எந்த அளவுக்கு வந்து வளர்ந்து வந்து நமக்கு எவ்வளோ பூ கொடுத்துருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குது, நிறைய மொக்கு இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து பக்கெட்டில் தான் வைக்கிறோம், இந்த அளவுக்குலாம் வந்து பூ தரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா பூமியில் வைக்கும் செடி தான் வந்து நிறையா வந்து பூ பூக்கும். நம்ம பக்கெட்டில் வச்சுருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக வந்து பார்த்திங்கன்னா பூ பூக்கும் போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்கள், மொக்கு எவ்வளோ இருக்குது பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய செடியாக இருக்குதுன்னு பாருங்கள். செடி எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். சின்ன பக்கெட்டில் வந்து நம்ம வச்சுருக்கிற செடி வந்து இந்த அளவுக்கு பெருசாக வரும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஒரு வாட்டர் கேனில் தான் வச்சுருக்கேன். இந்த வாட்டர் கேனில் இருக்கிற செடி வந்து இவ்வளோ அழகாக வந்து பூக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைங்க. சூப்பராக வந்து ரொம்ப அழகாக பூவெல்லாம் நிறைய வச்சுருக்கு. இது மாதிரி ஈவினிங் டைமில் பார்க்குறதுக்கும் சரி, தூங்கி எழுந்திரிச்சதும் வந்து பூ எவ்வளோ பூத்துருக்குன்னு பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். நம்ம வந்து சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா பூ பறித்து வைப்பாங்க. இன்றைக்கி வந்து விட்டுட்டாங்க, பூ பறிக்காமல் விட்டுட்டாங்க. எவ்வளோ அழகாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.